தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியில் தேவேந்திரகுல கட்சிகளுக்கு சீட் இல்லை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக கூட்டணியில் தேவேந்திரகுல கட்சிகளுக்கு சீட்டு இல்லை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கூட்டணியில் கடந்த முறை மனித மக்கள் விடுதலை கட்சி இருந்தது. அதன் தலைவர் முருகவேல் ராஜனுக்கு நிலக்கோட்டை தொகுதி வழங்கப்பட்டது. நிலக்கோட்டை தொகுதியில் போட்டியிட்ட முருகவேல் ராஜன் ஏறத்தாழ முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளர் தேன்மொழியிடம் தோற்று போனார். தற்பொழுது திமுக கூட்டணியில் தேவேந்திரகுல கட்சிகளுக்கு ஒரு தொகுதி கூட வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. ஆதி திராவிடர் கட்சியான திருமாவளவன் கட்சிக்கு கடந்த முறை ஆறு தொகுதிகள் வழங்கப்பட்டது. நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றனர். ஆனால் இந்த முறை திருமாவளவன் கட்சிக்கே தொகுதிகள் குறைத்து வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட திமுக இந்த முறை கூடுதலான தொகுதியில் போட்டியிட திட்டமிட்டுள்ளது. ஆகவே தேவேந்திரகுல கட்சிகளுக்கு இந்த முறை திமுக கூட்டணியில் இடமில்லை என்று கூறப்படுகிறது. ஜான் பாண்டியன் அதிமுக கூட்டணிக்கு செல்வதற்கு வாய்ப்புண்டு. ஆக மற்ற கட்சிகளுக்கு திமுக கூட்டணியில் இடமில்லை, வெளியிலிருந்து ஆதரவு தரலாம் என்று கூறப்படுகிறது. மக்கள் விடுதலை கட்சி வெளியிலிருந்து ஆதரவு தருமா அல்லது மாற்று கூட்டணிக்கு செல்லுமா என்பது தெரியவில்லை. ஆனால் தற்போதுள்ள தகவல்கள் தேவேந்திரகுல கட்சிக்கு திமுக கூட்டணியில் இடமில்லை என்று கூறப்படுகிறது. தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்களை திமுக புறக்கணிப்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.